வணக்கம் நண்பர்களே. Maruti Suzuki நிறுவனம் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் வந்து celerio காரில் சேஃப்டி ஃபீச்சர் வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க. ஸோ ஒரு புது ஃபீச்சர் வந்து ஆட் ஆயிருக்கு. சேம் டைம் பார்த்தீங்கன்னா நமக்கு அதனால் வந்து விலையும் வந்து உயர்ந்திருக்கு. ஸோ என்ன ஃபீச்சர் ஆட் ஆயிருக்கு, எவ்வளோ ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத பற்றியும், அதே மாதிரி volvo பார்த்தீங்கன்னா எக்ஸி நைன்ட்டி காரில் ஃபேஸ் லிஃப்ட் மாடலை இந்தியாவில் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. ஸோ ஃபேஸ் லிஃப்ட் மாடலில் என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் புதுசாக வரப்போகுது அப்படிங்கிறத பற்றியும், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் வந்து எக்ஸ்டரில் புது வேரியண்ட்டை வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ என்ன வேரியண்ட் விற்பனைக்கு வந்திருக்கு, அதில் என்னென்ன மாதிரி ஃபீச்சர்ஸ் வந்து ஆட் ஆயிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா celerio. celerio பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு ஹேஷ்பேக் ரகத்தில் இருக்கக்கூடிய ஒரு காரு. இந்த காரில் வந்து முன்னாடி பார்த்தீங்கன்னா Maruti Suzuki ஸ்டாண்டர்டாக ரெண்டு ஏர் பேக் மட்டும் வந்து கொடுத்துருந்தாங்க. பட் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஆறு ஏர் பேக் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இப்போதைக்கு வந்து Maruti Suzuki பொறுத்த வரைக்கும் அந்த சேஃப்டி விஷயத்தில் அதிகமாக வந்து இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு ஏர் பேக் வந்து இப்போ வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி celerio காரோட ப்ரைஸும் வந்து நமக்கு வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ எந்தெந்த வேரியண்ட்டுக்கு எவ்வளோ ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டாப் மாடலான இசட்எக்ஸ்ஐ ப்ளஸ் ஏஎம்டி இந்த வேரியண்ட்டுக்கு வந்து முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கிட்ட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து உயர்ந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா என்ட்ரி லெவல் வேரியண்ட்டான L X I manual transmission, Z X I manual transmission, Z X I plus manual transmission, இந்த மேனுவல் டிரான்ஸ்மிஷன் வேரியண்ட் எல்லாத்துக்குமே இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூபாய் கிட்ட பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா விஎக்ஸ்ஐ ஏஎம்டி இந்த வேரியண்ட்டுக்கு வந்து இருபத்தி ஓராயிரம் விலையை வந்து உயர்த்திருக்காங்க. அடுத்து V X I manual transmission, V X I C N G manual transmission இந்த வேரியண்ட்டுக்கு பதினாறாயிரம் ப்ரைஸை வந்து உயர்த்திருக்காங்க. அதே மாதிரி இசட்எக்ஸ்ஐ ப்ளஸ் ஏஎம்டி வேரியண்ட்டை பொறுத்த வரைக்கும் விலை வந்து இன்க்ரீஸ் ஆகலை. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா celerio பொறுத்த வரைக்கும் அஞ்சு புள்ளி அறுபத்தி நாலு லட்சத்தில் வந்து ஸ்டார்ட் ஆகி ஏழு புள்ளி முப்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் வரைக்கும் விலையில் பார்த்தீங்கன்னா விற்பனையில் வந்திருக்கு. செலரியோவில் நமக்கு வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷன் ஏஎம்டி ரெண்டும் வந்து வருது. அதே மாதிரி பெட்ரோல் மற்றும் சிஎன்ஜி ரெண்டு ஆப்ஷனும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. இன்ஜின்னு பார்த்தோன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு சிசி பெட்ரோல் இன்ஜின் வந்து கொடுக்குறாங்க. அறுபத்தி ஆறு பிரேக் ஹார்ஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். பட் இதுவே நம்ம வந்து இப்போ சிஎன்ஜி எடுக்கிறோம் அப்படின்னா பவர் வந்து கொஞ்சம் கம்மியாகும். ஐம்பத்தி ஆறு பிரேக் ஹார்ஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். மைலேஜ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா இப்போ நம்ம பெட்ரோல்லே மேனுவல் டிரான்ஸ்மிஷன் எடுத்தோன்னா இருபத்தி அஞ்சு புள்ளி இருபத்தி நாலு கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் வந்து கொடுக்கும். அதுவே ஏஎம்டி டிரான்ஸ்மிஷன் எடுத்தோன்னா இருபத்தி ஆறு கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து மைலேஜ் வந்து கொடுக்கும். அடுத்து வந்து சிஎன்ஜி எடுத்தோம் அப்படின்னா முப்பத்தி நாலு புள்ளி நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து மைலேஜ் வந்து கொடுக்கும். இந்த celerio காரில் வந்து ஆறு ஏர் பேக் வந்து கொடுத்ததன் மூலமாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஒரு ஹேஷ்பேக் காரில் ஒரு விலை குறை குறைவான காரில் வந்து ஃபஸ்ட் இன் செக்மெண்ட்டாக ஆறு ஏர் பேக்ஸ் வந்து கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து நமக்கு வந்து டிரைவருக்கு வந்து ஏர் பேக் வந்து வரும், கோ டிரைவருக்கு வந்து ஏர் பேக் வந்து வரும், ரெண்டு சைட்லேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஏர் பேக் வந்து வரும். இப்போ இதை தாண்டி ஃபஸ்ட் இன் செக்மெண்ட்டாக ஹில் ஹோல்டு அசிஸ்ட் ஃபீச்சரும் வந்து celerio காரில் நாங்கள் வந்து கொடுக்குறோம் அப்படின்னு Maruti Suzuki வந்து சொல்கிறாங்க. எலக்ட்ரானிக் ஸ்டெபிலிட்டி ப்ரோக்ராம், அதேமாதிரி A B S with E B D, reverse parking sensors இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா celerio காரில் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்த அப்டேட் பார்த்தீங்கன்னா volvo எக்ஸி நைன்ட்டி மாடலில் வந்து ஃபேஸ் லிஃப்ட் இப்போ வந்து விற்பனைக்கு வந்து வரப்போகுது. ஆல்ரெடியே குளோபலாக பார்த்தோம் அப்படின்னா லாஸ்ட் இயர் செப்டம்பரில் இந்த காரை வந்து அன்வியல் வந்து பண்ணாங்க. இப்போ இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த வருஷம் எண்டுக்குள்ளே இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் ஃபேஸ் லிஃப்ட் விற்பனைக்கு வந்துடும். இப்போ இதில் வந்து எக்ஸ்டீரியராக வந்து என்னென்ன மாதிரி சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா கிரில்லை வந்து ரீடிசைன் வந்து நமக்கு வந்து பண்ணியிருக்காங்க. முன்பை விட இப்போ இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கிற மாதிரி லுக் வைஸ் வந்து நல்லா இருக்கிற மாதிரி வந்து மாற்றிருக்காங்க. அதேமாதிரி புதிய ஹெட்லைட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. டி ஷேப்பில் டிஆர்எல் வந்து நமக்கு வந்து வருது. ஏர் டாமோட டிசைனும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரிவைஸ் பண்ணி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு ஃப்ரண்ட் போர்ஷன் மட்டும்தான் வந்து சேஞ்சஸ் வந்து வருது. சைட் ப்ரொஃபைல் அதேமாதிரி ரியர் ப்ரொஃபைல் பொறுத்த வரைக்கும் வந்து பெரிய சேஞ்சஸ் வந்து இல்லை. நான் ஆல்ரெடி விற்பனையில் இருக்கக்கூடிய மாடல் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் நமக்கு வந்து இருக்குது. இன்டீரியர் அப்படின்னு பார்த்தோம்னா பெரிய டச் ஸ்க்ரீன் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. இதை தாண்டி மற்ற விஷயங்கள் எல்லாமே நமக்கு வந்து சேமாக தான் வந்து வருது. சென்டர் கன்சோலில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் இன்னும் கொஞ்சம் அதிகமாக நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரீக்வன்சி செலக்டிவ் டேம்பிங் டெக்னாலஜி வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இதனால் சஸ்பென்ஷனுடைய அந்த ஒரு ட்வீக் பார்த்திங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக வந்து இருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் சஸ்பென்ஷன் குவாலிட்டி இன்னும் கொஞ்சம் வந்து இம்ப்ரூவ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த காரில் இருக்கக்கூடிய என்ஜின் அப்படின்னு பார்த்தோம்னா two point zero litre turbo charger petrol engine தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதோடு சேர்த்து forty eight volt mild hybrid டெக்கும் நமக்கு வந்து வருது. பிளக்இன் ஹைப்ரிட் சிஸ்டம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பதினெட்டு புள்ளி எட்டு கிலோ பேட்டரி பேக்கும் நமக்கு வந்து வரும். இவி மூலமாகவே நம்ம வந்து எழுபது கிலோமீட்டர் வரைக்கும் வந்து ரன் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இந்த காரோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா ஒரு கோடி ரூபாய்க்கு வந்து மேலே வரும். அடுத்த ஃபைனல் அப்டேட் பார்த்திங்க அப்படின்னா exter காரில் இப்போ வந்து மூணு புதிய வேரியண்ட் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. எஸ், எஸ் ப்ளஸ் மற்றும் எஸ்எக்ஸ் அப்படிங்கிற வேரியண்ட்டு. அதுக்கு முன்னாடி வந்து இந்த exter காரை பற்றி இந்த காரில் இருக்கக்கூடிய ஒரு டாப் ஃபீச்சர்ஸ் பற்றி இப்போ நம்ம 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 வந்து பார்த்துருவோம். ஒரு விலை குறைவான காரில் எக்கச்சக்கமான ஃபீச்சர்ஸ் பார்த்திங்கன்னா ஹுண்டாய் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் பார்த்திங்கன்னா எட்டு இன்ச்சில் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அதில் வந்து டச் ஸ்க்ரீன் ப்ளஸ் வந்து ஆண்ட்ராய்டு ஆட்டோ, ஆப்பிள் கார்ப்ளே வசதி வந்து நமக்கு வந்து வரும். ஆன்போர்டு நேவிகேஷன் வசதியும் வந்து இருக்குது. அடுத்து வந்து digital cluster four point two இன்ச்சில் பார்த்தீங்கன்னா கலர்டு டிஎஃப்டி வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அதில் வந்து பத்து ரீஜனல் மற்றும் ரெண்டு குளோபல் லாங் குளோபல் லாங்குவேஜ் சப்போர்ட்டும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. கிளைமேட் கண்ட்ரோல் வசதி வந்து வருது. ரியரில் வந்து ஏசி வென்ட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. சன்ரூஃப் வசதியும் வந்து கொடுக்குறாங்க. அதாவது இப்போ வந்து விலை குறைவான கார்கள்லேயே வந்து சன்ரூஃப் வசதி வந்து கொடுத்துட்ருக்காங்க எல்லா பிராண்டும். அதில் ஒரு முக்கியமான காராக வந்து exter கார் வந்துருக்கு. அதே மாதிரி நமக்கு வயர்லெஸ் சார்ஜர் வசதி வந்து கொடுக்குறாங்க. க்ரூஸ் கண்ட்ரோல் வந்து கொடுக்குறாங்க. Pedal shifters, cooled glove box, parking sensors, dual camera, dash cam, three point seat belt இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா exter காரில் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. இப்போ இந்த exter காரை பொறுத்த வரைக்கும் மூணு வேரியண்ட் வந்து புதுசாக லான்ச் ஆயிருக்கு. அதில் முதல்ல வந்து எஸ் வேரியண்ட்டு, அதில் இருக்கக்கூடிய ஃபீச்சர்ஸ் பற்றி இப்போ நம்ம வந்து பார்த்துருவோம். இது வந்து ஒரு என்ட்ரி லெவல் வேரியண்ட்டாக தான் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வேரியண்ட்டில் பார்த்தீங்கன்னா reverse parking camera, stability program, hill start assist, பதினஞ்சு இன்ச்சில் ஸ்டைலிஷான ஸ்டீல் வீல்ஸ் வந்து வருது. எட்டு இன்ச்சில் touch screen infotainment system with phone mirroring வசதியும் வந்து கொடுக்குறாங்க. இது வந்து என்ட்ரி லெவல் வேரியண்ட்டில். இப்போ இந்த என்ட்ரி லெவல் வேரியண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஏழு புள்ளி எழுபத்தி மூணு லட்சத்துலேருந்து நமக்கு வந்து ப்ரைஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ எஸ் வேரியண்ட்டை தாண்டி எஸ் ப்ளஸ் வேரியண்ட், இந்த எஸ் ப்ளஸ் வேரியண்ட்டை பொறுத்த வரைக்கும் எஸ் வேரியண்ட்டை விட ஒரு இருபதாயிரரூபா பார்த்தீங்கன்னா விலை அதிகமாக விற்பனைக்கு வந்திருக்கு. இப்போ இந்த எஸ் ப்ளஸ் வேரியண்ட்டில் எஸ்ல இருக்க எல்லா ஃபீச்சர்ஸும் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா சன்ரூஃப் வசதி வந்து கொடுக்குறாங்க. ரியரில் வந்து ஏசி வென்ட்ஸ் கொடுக்குறாங்க. பவர் மிரர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இந்த மூணு ஃபீச்சரும் பார்த்தீங்கன்னா எஸ் வேரியண்ட்டை விட எஸ் ப்ளஸில் நமக்கு வந்து அடிஷ்னலாக வந்து கிடைக்கும். இப்போ இதை தாண்டி எஸ்எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வேரியண்ட்டு, இதுதான் வந்து இந்த மூணு வேரியண்ட்டில் வந்து டாப் வேரியண்ட்டு. ஐம்பத்தி எட்டாயிரரூபா பார்த்தீங்கன்னா இது வந்து எஸ் ப்ளஸ் வேரியண்ட்டை விட விலை வந்து அதிகம். என்னென்ன மாதிரி ஃபீச்சர்ஸ் வந்து நமக்கு வந்து வரும் அப்படின்னா பட்டன் ஸ்டார்ட் வந்து கொடுக்குறாங்க. Dash cam with dual setup வந்து வருது. Climate control with rear A C vents வந்து கொடுக்குறாங்க. ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்ப்ஸ் வசதியும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி சிஎன்ஜி பவர் ட்ரெயின் ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கொடுக்குறாங்க. இந்த வசதியெலாம் பார்த்தீங்கன்னா எஸ்எக்ஸ் வேரியண்ட்டில் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். இப்போ இந்த மூணு வேரியண்ட்லேயுமே நமக்கு வந்து பவர் ட்ரெயின் அப்படிங்கிறப்ப சேம் தான், one point two litre engine தான் வந்து கொடுக்குறாங்க. இந்த இன்ஜின் எண்பத்தி ரெண்டு பிரேக் ஹார்ஸ் பவரையும் நூற்றி பதிமூணு என்எம் டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இதிலே வந்து சிஎன்ஜி நமக்கு வந்து வரும். சிஎன்ஜி எடுத்தோம் அப்படின்னா அறுபத்தி எட்டு பிரேக் ஹார்ஸ் பவரையும் தொண்ணூற்றி அஞ்சு என்எம் டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். மேனுவல் டிரான்ஸ்மிஷன் வந்து ஸ்டாண்டர்டாகவே வந்து கொடுக்குறாங்க. அதேமாதிரி ஏஎம்டி டிரான்ஸ்மிஷனும் நமக்கு வந்து வருது. மைலேஜ் அப்படின்னு பார்த்தோம்னா ஒன் பாயிண்ட் டூ லிட்டர் இன்ஜினில் மேனுவல் டிரான்ஸ்மிஷன் எடுத்தோம் அப்படின்னா பத்தொம்போது புள்ளி நாலு கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து மைலேஜ் வந்து கிடைக்கும். இப்போ இதிலே நம்ம வந்து ஏஎம்டி எடுத்தோம் அப்படின்னா பத்தொம்போது புள்ளி ரெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து மைலேஜ் வந்து கிடைக்கும். அப்போ வந்து மேனுவலுக்கும் ஏஎம்டிக்கும் வந்து பெரிய டிஃப்ரெண்ட் வந்து நமக்கு வந்து இல்லை. அதே மாதிரி சிஎன்ஜி வேரியன்ட் எடுத்தோம் அப்படின்னா இருபத்தி ஏழு புள்ளி ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மைலேஜ் வந்து கொடுக்கும். நன்றி.